நம்ம எங்கே இருப்போமோ அங்கே வந்துட்டோம். அதாவது 1300 வருடம் பழமையான வல்லம் குளத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்துட்டோம். எப்போதும் காலையில் வருவோம். இன்றைக்கி வந்து நம்ம மதியானம் 3 மணிக்கு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்மளோடு இந்த வரலாற்று மீட்கிறதுக்கு நம்மளோட கரம் கோர்த்துருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறையும் நண்பருமான திரு அஜித்குமார் அவர்கள்.
அஜித்குமார்.
அஜித்குமார் அவர்கள் நம்மளோட இணைந்திருக்காங்க. வரலாற்றில் இவர் இணைந்ததில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என்னன்னா, காவல்துறை மக்களை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் வரலாற்றையும் பாதுகாக்கிறதுக்காக நம்மளோட இணைந்திருக்காங்க. போன வாரமே வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் போன வாரம் வந்து கொஞ்சம் வேலை பழுனால வர முடியலையா. இந்த வாரம் நம்மளோட இணைந்திர வந்துட்டாங்க. சகோதரர், இந்த இடத்த பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப ஒரு பாழடைஞ்ச மாதிரி தான் இருக்குங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் படிப்படியாக ரெடி பண்ணிடலாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாரம் ஒரு முறை ஒரு முறை சுத்தம் பண்ணி தான் இவ்வளோ தூரம் வந்து நம்ம மீட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கி சகோதரர் வந்து நம்மளோட இணைந்ததில் ரொம்ப பெருமையாக இருக்குது. என்ன காரணம்னா, மறுபடியும் நான் சொல்லியிருக்கிறேன், மக்களை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் வரலாற்றையும் பாதுகாக்கிறதுக்காக நம்மளோட கரம் கோர்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம வேலையை ஆரம்பிப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா, போன வாரம் நம்ம இந்த இடத்த சுத்தம் பண்ணோம். இந்த இடத்த சுத்தம் பண்ணி வெட்டி வெட்டி போட்டிருந்ததை நம்ம கீழே எடுத்து போட்டோம். அதற்கப்புறம் இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணியிருப்போம். அதாவது கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணோம். இந்த இடம் ரொம்ப பாழடைஞ்சு போய் இருந்தது. நம்ம வல்லம் சகோதரர்களோடு சேர்ந்து இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணோம். இன்றைக்கி இந்த இடத்த இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் கொளுத்தி விட்டுட்டு உள்ள ஒரு மரம் இருக்குது, அதை தான் இன்றைக்கி நம்ம பணி செய்ய போகிறோம். இந்த இருக்குது பாருங்கள், இந்த மரத்தை தான் அன்றைக்கி வெட்ட முடியாமல் அப்படியே வச்சுட்டு போயாச்சு. இந்த பணியை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். பாலாஜி பி அண்ணா கங்க்ராச்சுலேஷன். நன்றி நன்றி சகோதரர். கலைவாணி சகோதரி வணக்கம் அண்ணா. வணக்கம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பணிக்காக வந்துட்டோம். எப்போதும் காலையில் வருவோம். இன்றைக்கி கொஞ்சம் பணிகள் இருந்ததுனால மாலை 3 மணிக்காக இங்கே வந்துட்டோம். நம்ம வேலையை ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி சகோதரர் வந்திருக்காரா, அவர் அறிமுகப்படுத்தியாச்சு. வாங்க சகோதரர். இன்னும் நண்பர்கள் வந்துட்டு இருக்காங்க. அது அவங்க வரப்போ வரட்டும், நம்ம வேலையை ஆரம்பிச்சிருவோம். நம்ம யாருக்காகவும் காத்திருக்க போகிறதில்ல.
நீங்களும் எங்களோடு இணையறத்துக்கு நினச்சிங்கன்னா நிச்சயம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வாங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக மீட்டெடுத்தால் தான் பல இடங்களை மீட்க முடியும். நம்ம தனியாக மீட்டெடுத்தோம்னா இது மாதிரி ஒரு இடங்களை மட்டும்தான் ஒரு வருடமாக சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கணும். அதுதான். பாலாஜி பி சாரி அண்ணா, உங்க கூட ஜாயின் பண்ண முடியல. பரவாயில்ல பரவாயில்ல, இன்னொரு நாள் கண்டிப்பாக நம்ம சேரலாம். போட்டுக்கிறீங்களா?
இல்லை பரவாயில்லைங்க, நீங்கள் இங்கே இருக்குதுங்க.
பரவாயில்லையா?
பார்த்துருங்க.
வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? உங்கள் பணி மென்மேலும் சிறக்க வாழ்த்துக்கள். ஓ ஆனந்தகுமார், நன்றி நன்றி நண்பா. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். மீண்டும் நம்ம வல்லம் சுவரன்மாறன் கோட்டை குளம் வஜ்ரேஸ்வரர் தீர்த்த குளத்துக்கு நம்ம வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், போன வாரம் நம்ம இந்த இடத்த தான் நம்ம சுத்தம் பண்ணோம். ஒரு 4-5 நண்பர்களோடு சேர்ந்து வீரபிரபாகரன் அண்ணனோடையும் சேர்ந்து நம்ம இந்த இடத்த சுத்தம் பண்ணணும். இப்போ என்ன ஒரு 4 நாளுக்கு முன்பு ஒரு 4 நாட்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்குள்ளே ஜேசிபியை இறக்கி, அதாவது கிரேன் வச்சு, இது ரொம்ப பிரம்மாண்டமான குளம், ஆனால் கிரேன் வச்சு உள்ளே இறக்கி இந்த இடத்த தூர் வர்றதுக்காக பேசியிருக்கோம். நல்லதே நடக்கட்டும், நீங்களும் வேண்டிக்கிங்க. ஏன்னா இது ஒரு வருடத்துக்கு மேலே நம்ம வந்து ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி தான் இந்த மீட்டு எடுத்திருக்கோம். கண்டிப்பாக நல்லது நடக்கட்டும். நம்ம பணியை ஆரம்பிப்போம். இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இந்த இது இருக்குல்ல, இதை வந்து அப்படியே எடுத்து உள்ளே போட போகிறோம்.
இந்த ஆமாங்க. சரிங்க.
போட்டுட்டு அந்த மரத்தை வெட்டணும். அந்த மரத்தை வெட்டிட்டு நான் அப்படியே உள்ளே போய் அந்த மரத்தை வெட்டிட்டு அதோட இந்த இடம் ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிரும். இன்றைக்கி நம்மளால் பசங்க வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் மேற்படி பண்ணட்டும்.
சரி.
காணொலியை பார்த்து வல்லம் பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா வாங்க, ஒற்றுமையாக நம்ம வந்து மீட்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம திருச்சி லால்குடிக்கு பக்கத்தில் கொத்தமங்கலம்ன்ற ஒரு ஊரில் நேற்று போய், அதாவது ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு மாபெரும் பொக்கிஷம் அழியும் நிலையில் இருந்தது பெருமாள் கோயில். போய் பார்வையிட்டுட்டு வந்திருக்கேன். கல்வெட்டு சான்றோட காணொலி பதிவு பண்ணிட்டு வந்திருக்கேன். மிக விரைவில் நான் வந்து ஒவ்வொரு ஷார்ட்ஸாக தான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா பெரிய வீடியோ போட்டால் மக்களுக்கு பாதி மக்களுக்கு அது போய் சேர மாட்டேது. என்ன காரணம்னா, இந்த மாதிரி மீட்க கூட வர வேண்டாங்க. நம்ம மீட்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஒரே ஒரு இது என்னன்னா பகிர்றது தான். அதை பகிரக்கூட மக்கள் மாற்றாங்கன்றப்ப தான் கொஞ்சம் வேதனையாக இருக்குது. நிச்சயம் பகிர்வாங்க. அது பகிர்ந்து மக்களுக்கு தெரியப்படுத்தினாதான், ஓ இந்த மாதிரி செய்கிறாங்க போல், இன்னும் நம்ம கை கொடுக்கலான்ற ஒரு ஒற்றுமையாகும். பாலாஜி பி ஜேசிபி வருமண்ணா, நீங்கள் நல்ல ஒர்க்கு பண்ணுறீங்க, ஸோ கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே பேசிட்டோம், எல்லாத்துக்கிட்டையுமே அனுமதி வாங்கிட்டோம். ஏன்னா நம்ம இந்த மாதிரி அருவாவில் வச்சு வெட்டுறதுனாலையோ சின்ன சின்ன மிஷினை வச்சு வெட்டுறதுனாலையோ பர்மிஷன் வந்து யாருக்கிட்டையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஜேசிபியை வச்சு நம்ம சுத்தம் பண்ணணும்னா கண்டிப்பாக அரசு அனுமதி வேணும், பலருடைய அனுமதி வேணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகும். அதனால தான் எல்லாத்துக்கிட்டையும் அனுமதி வாங்கியாச்சு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நாட்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நாள் கண்டிப்பாக விரைவில் வரும். அப்போ நேரலையிலேயே நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தி காணொலி பதிவு பண்ணுறேன். என்னென்னா இதை வந்து முழுக்க முழுக்க 1.5 வருடம் வந்து நாங்கள் உழைப்பால் இந்த இடத்த நாங்கள் மீட்டு எடுத்திருக்கோம்னா உங்களுடைய பார்வைகளால் தான் எங்களுக்கு ஒரு உந்துதல் வந்து கிடைச்சது. நீங்கள் யாருமே பார்க்கலன்னா இதை வந்து நாங்கள் செஞ்சுருக்க முடியாது. ரெண்டாவது விஷயம், நாங்கள் காணொலி பதிவு பண்ணுற முக்கிய காரணமே இந்த மாதிரி பல இடங்களும் மீட்கப்படணும். ஒரு இடம் மட்டும் மீட்கிறதுனால நம்மளுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. பல இடங்கள் இது மாதிரி இருக்குது. அதனால தான் நம்ம காணொலி பதிவு பண்ணி தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். அதனால தான் சரி நம்ம வேலையை ஆரம்பிப்போம். எல்லாம் இறங்கி ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
சரி, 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 சரி.
சரி. கொஞ்ச நேரம் நேரலையில் பாருங்க, அதுக்கப்புறம் நேரலையை, ஏன்னா இங்கே யாரும் வரணும்னா இந்த இடம் எங்கே இருக்குன்னா வல்லம் RS மண்டபத்துக்கு பக்கத்தில் தான் இந்த குளம் இருக்குது. நான் கொஞ்ச நேரம் பணியை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் கருத்துக்களை வந்து படிக்கிறேன். வந்து பார்க்க எனக்கு சகோதரர் வந்தது தான் எனக்கு உண்மையிலேயே மறுபடியும் இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, மக்களை பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, வரலாற்றையும் பாதுகாக்கிறதுக்காக வந்துட்டாங்க.
பார்த்துங்க, பார்த்துங்க. பார்த்து பார்த்துங்க. சேஃப்டி தான் ஃபஸ்ட்டுங்க, பார்த்துங்க.
ஆ, யார் அது ஐயா? இங்க வாங்க ஐயா. யாரோ நம்மள கூப்பிடுறாங்க, முகத்தை காமிக்கல.
இல்லை, அந்த பெரிய முறை கொண்டு போனால் கொஞ்சம் ஈஸியாயிருங்க.
நம்ம இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி தான் இவ்வளோ பெரிய குளத்தை நம்ம மீட்டு எடுத்திருக்கோம். நான் அங்கே இருந்து இழுத்துறேன்.
பார்த்து நில்லுங்க. பார்த்துங்க நண்பா. அப்படியே கீழே தள்ளி விட்டு தீ வச்சிடலாங்களா?
அதேதான்.
விட்டுருங்க.
போன வாரம் இந்த இடத்த சுத்தம் பண்றதுக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்ததுன்னா, ரொம்ப இந்த இடம் ஃபுல்லா ஒரு காடு மாதிரி தான் இருந்தது. சுத்தம் பண்ணோம்னா அருமையா இருக்கு.
இருங்க, அப்படியே கையில் இழுத்துடக்கூடாது.
யாரு யாரு? இருக்கு. இருங்க ஒரு நிமிஷம்.
ப்ரோ துண்டு மட்டும் தான் ப்ரோ.
நீங்க பிரதர்?
நான் இங்கே தான் ப்ரோ படுக்க போகிறேன். கொஞ்ச நேரம் படுத்துட்டு போய் கொடுத்துட்றேன்.
வேலை பார்த்துட்டு இருக்கோம் பிரதர்.
துண்டு வேணுமா உங்களுக்கு?
ஆமா, அப்புறம் வெயில்ல நிக்கிறோம்ல. வந்திருக்காங்க. என்ன கோயிலுக்கு வந்து?
கோயிலுக்கு வந்தோம், பூட்டி இருக்கு, சாயங்காலம் திறப்போம்.
ஆ ஆ ஆமாம்,
அதான் கொஞ்ச நேரம் படுத்துட்டு போய் போகலாம்ட்டு. துண்டு மட்டும்.
வேலை பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு துண்டு வேணும்.
என்ன ஒரு
நான் சேனல்லேருந்து வந்து இது பண்ணிட்டேன். தண்ணி அடிக்கலைல்ல எதுவும்?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை ப்ரோ, நீங்கள் வேறு. அங்கே இருக்குல்ல கோயில்? ஆ, அடுத்த கோயில் அங்கே இருக்குல்ல, வந்தோம்.
சரி சரி சரி. ஆமாம், அங்கே. சரி சரி சரி.
அதான் கேட்போன்னு பார்த்தேன்.
துண்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன கேமரா ப்ரோ?
ஆ,
என்ன கேமரா?
வேலை பார்த்துட்டு வந்து படுத்திருக்காங்க.
ம்.
நம்ம இப்போ கொஞ்சம் அது மேலே இருந்த இதை வந்து நம்ம தள்ளி விட்டாச்சு. பாருங்க, சகோதரர் தான் வேலை பார்த்துட்ருக்காரு. என்னது முட்டா பசங்களா? முட்டா பசங்க கொஞ்சம் மிஷின் யூஸ் பண்ணி பண்ணுங்கடா இப்படி ஏண்டா? ஐயா, நீங்கள் வந்து முழுசாக நம்ம காணொலியில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கருத்து தெரிவிங்க. நீங்கள் கருத்து தெரிவிக்கிறதுனால இங்கே ஒரு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அடுத்தவங்களை திட்டுறதுனாலையும் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. நாங்கள் ஒரு விஷயம் செய்கிறோன்னா அதுக்கு 1000 காரணம் இருக்கும். நாங்கள் வந்து சும்மா இங்கே வந்து போட்டு வெட்டிட்டு இல்லை, 1000 காரணங்கள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கெல்லாம் நான் எப்படி புரிய வைக்க முடியும்? வீட்டில் உட்காந்து கருத்து கால் மேலே கால் போட்டுக்கிட்டு கருத்து தெரிவிச்சுட்டு அடுத்தவனை இப்படி ஏசி பேசிக்கிட்டு அப்படியே போயிடுறது. கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசுகிறது. நாங்கள் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணி தான் இவ்வளோ தான் சுத்தம் பண்ணியிருக்கோம். மிஷினை போட்டு எல்லாத்தையும் கொடி கிடையெல்லாம் அறுக்க முடியாது தலைவா. ஒவ்வொரு மரத்தை தான் வெட்ட முடியும். கொடியை வந்து மிஷினை போட்டு அறுக்க முடியாது. நாங்கள் போன வாரமே வெட்டிட்டோம். வெட்டினதுக்கப்புறம் அதை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மிஷினை போட்டு வெட்டுவோம். அருண்குமார் நல்லா பேசுகிறீங்க. பெருமாள் வெற்றிவேல் வளத்துடன் வாழ்க. நன்றி நன்றி சகோதரா. Mysterious Tamil clips, one Sunday full work பண்ணுங்க. ஒரு சண்டே இல்லை, நாங்கள் எத்தனையோ சண்டே வந்து ஃபுல் ஒர்க் பண்ணியிருக்கோம். காலையில் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம காலையில் வரல. காலையில் வந்திருந்தோம்னா நம்ம பார்க்கலாம். போன வாரம்லாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து வெயில் அதிகமாக இருக்குல்ல, அதனால் அவங்களால நிற்க முடியல. நாங்கள் இந்த பணியை வந்து எங்களுடைய பணி கிடையாதுங்க. நாங்கள் வரலாற்றை மீட்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இதை வந்து செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் வேறு பணி தான், எங்களுடைய பணியை வந்து வேறு. ஆனால் இது வரலாற்றை மீட்கணும், எப்படியாவது நம்ம மீட்டு எடுத்துட முடியாதான்ற ஒரு போராட்டத்தில் தான் நாங்கள் வந்து எங்களுக்கு முள் மரம்னா எப்படி வெட்டுறதுன்னு கூட எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஏன் இங்கே வந்து வெட்டியிருக்கோம்? அப்படி நாங்கள் நீங்கள் வந்து மொதல் காணொலி நான் பதிவு பண்ணியிருப்பேன், அதை போய் பாருங்கள். ஒரே ஒரு அருவா மட்டும் நாங்கள் பயன்படுத்தி அவ்வளோ தூரம் நாங்கள் சுத்தம் பண்ணோம். ஒரே 3 பேர் தான், 3 பேர். இன்றைக்கி இந்த குளத்துக்குள்ளே உங்களால் இறங்கி பார்க்க முடியுது, இது ஒரு குளம்தான் பார்க்க முடியுதுன்னா நாங்கள் ஒரு அருவா மேலே வச்ச நம்பிக்கையில் தான். நாங்கள் ஏன் மொத மொத நாங்கள் மிஷினரியெல்லாம் யூஸ் பண்ணலைன்னா, எங்கள் மிஷினரியெல்லாம் யூஸ் பண்ணி யாராவது தடுத்துருவாங்களோ, இந்த இடம் மீட்க முடியாமல் போயிருமோன்றதுனால தான் 10 வாரத்துக்கு மேலே அருவாவை மட்டும் பயன்படுத்தி நாங்கள் வந்து சுத்தம் பண்ணோம். எங்களுடைய பொருளாதாரம் என்ன இருக்கோ அதை வச்சு தான் நாங்கள் சுத்தம் பண்ண முடியும். உங்களை மாதிரி வீட்டில் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு நாங்கள் இதை வந்து நாங்கள் செஞ்சிட்டல. என்னென்னா சில கருத்துக்கள் வந்து ரொம்ப காயப்படுற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன், இல்லைன்னா பேச மாட்டேன். மரியாதை இல்லாமல் பேசுகிறது, நம்ம நாங்கள் முள் வெட்டிகிட்டு இருந்தோம்னா நாங்கள் வந்து ஒருத்தவன் வேலையை பார்த்து இன்னொருத்தவனை குறையாக மதிப்பிடுறது, இதெல்லாம் நம்ம மக்களுக்கு ஏன் தான் இருக்குன்னு தெரியல. எல்லா பணியும் வந்து எல்லாருமே இந்த நாட்டில் சமமானவங்கன்றதை புரிஞ்சுக்கணும். சின்னவங்க பெரியவங்க அப்படின்லாம் யாரும் இல்லாமல் எல்லாரையும் வந்து மதிக்க கற்றுக்கணும். அதுதான் நம்மளுக்கு தமிழ் சொல்லி கொடுத்துருக்கு. ஆனால் வாயில் வந்ததுக்கு அவனே இவனே போடா வாடா அப்படிலாம் பேசுகிறதெல்லாம் எப்படி மனசு வருதுன்னு தெரில. அருண்குமார் உங்களுக்கு தான், அருண்குமார் உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஓ ஆனந்த்குமார், நானும் உங்களுடன் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வாங்க சகோதரர், வாங்க வாங்க வாங்க. கிருத்திகன் எஸ்எல் ப்ரோ வணக்கம் வணக்கம். நம்பி ராமு சூப்பர், நன்றி நன்றி அண்ணா. காயத்ரி பாண்டியன் அண்ணா, மேஜர் என்ன அண்ணா? என்னுடைய இதெல்லாம் தேவையா? எனக்கு ஒரு 31 வயசு ஆகுதுங்க. நான் வந்து ட்ரிபிள் இ படிச்சிருக்கேன். படிச்சுட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு அது இல்லாமல் இந்த வேலையும் செஞ்சிட்ருக்கேன். வீட்டில் எடிட்டிங் ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் எந்த வேலை கிடைச்சாலும், அதாவது நான் எனக்கு போனேன்னா 30,000 40,000 கொடுக்கறது கூட, ஏன்னா எடிட்டிங்கில் போய் உட்காந்தோன்னா எனக்கு இருக்குது. ஆனால் நான் ஏன் மாத சம்பளத்துக்கு போக மாட்டேன்னா, இந்த மாதிரி லீவ் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் நான் டக்குன்னு எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு போயிட்டு அதில் வர காசை வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கேன். சில மக்களும் நம்மளுக்கு உதவி செய்கிறாங்க. அதில் முக்கியமாக அலமேலம்மா. இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த இடத்துல நாங்கள் சுத்தம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு உதவுனது அலமேலம்மா தான். நன்றிம்மா நன்றிம்மா. இது மாதிரி சில நண்பர்கள் நேற்று வந்து நான் வரலாற்று காணொலி போனதுக்கு வந்து உதவி செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா 2 நபர்கள். அவங்க சின்ன சின்ன உதவினால தான் நான் வரலாற்று இடங்களுக்கு போக முடியுது. அந்த மாதிரியெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். கண்டிப்பாக நல்லது நடக்கணுன்றதுக்காக தான். கண்டிப்பாக ஒரு நாள் நல்லது நடக்கட்டும். நான் ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட் அண்ணா. நன்றிம்மா நன்றிம்மா. சரி, இன்றைக்கி நான் உங்களோட ரொம்ப நேரம் வந்து பேசியிருப்பேன். இன்றைக்கி நம்ம கூட சகோதரரோட தான் இன்றைக்கி நம்ம வேலை செய்ய போகிறோம். அவர் பாதி வேலையை நம்ம முடிச்சிட்டாரு. உங்களோட பேசிகிட்டு இருந்ததில் பாதி நேரம் போயிடுச்சு.
இந்த குளத்துல இந்த இடத்த இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரத்தை நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே ஏற்கனவே வந்து வெட்டி போட்டிருப்போம். அதையும் வந்து நம்ம கொளுத்திட்டோம்னா இந்த இடம் முடிஞ்சிடும். நம்ம மீண்டும் அடுத்த வாரத்துக்குள்ளே ஜேசிபியை வச்சு சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம தயார் ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடியே வந்து எல்லாத்துட்டையும் அனுமதி வாங்கியாச்சு. அவங்க ஓகேன்ட்டாங்கன்னா ஜேசிபியை உள்ள கிரேன் மூலமாக உள்ளே இறக்கி நம்ம தூர் வாரிட்டு அதுக்கப்புறம் நீரை விட்டுடலாம். நல்லதே நடக்கட்டும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.